நம்ம 24 நியூஸ் சமுத்திர கணி சாருக்கு என்னோட கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறேன் டைரக்டர் சமுத்திர கணி சார் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் மிஸ்கின் சாரு பிரஸ் மீட்ல ஆபாசமா பேசினத சப்போர்ட் பண்ற வகையில கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கலட்டா சேனாவில் வந்து பாத்தீங்கன்னா இது கொடுத்துருக்காரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு பேட்டி கொடுத்துருக்காரு இதுக்கு கண்டிப்பாக தமிழ்நாட்டோட நடிப்பு அரக்கன் வாட்டர் மெலன் ஸ்டார் பிசியோதெரபி மருத்துவர் டாக்டர் டி திவாகர் நான் வந்து கண்டனத்தை தெரிவிக்கிறேன் இது வந்து வாட்டர் மெலன் ஸ்டார் என்னோட தனிப்பட்ட ஒரு மனிதனோட குரல் மட்டும் நினைக்காதீங்க என்னைய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் ஃபாலோ பண்றாங்க ஒட்டுமொத்த தமிழக மக்களோட எதிர்ப்பு ஓகேங்களா சோ என்னோட கண்டனத்தை கடுமையாக வன்மையாக சமுத்திர கணிசார் கிட்ட தெரிவிக்கிறோம் வருத்தத்தை ஆழ்ந்த வருத்தங்களையும் சமுத்திர கணிசார் கிட்ட டைரக்டர் சமுத்திர கணிசார்கிட்ட தெரிவிக்கிறோம் டேரக்டர் சமுத்திர சார் நீங்க என்ன அர்த்தத்துல டேரக்டர் ட்ரா சமுத்திர கணிசாரு என்ன அர்த்தத்தில் டேரக்டர் மிஸ்கின் சார் பேசிய ஆபாச பேச்சுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சமுத்திர கனிசாரோட பேச்சை பேட்டியை கலாட்டா மீடியாவோட நான் பாட்டேன் அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஸ்கின் வந்து பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்கின் சார் வந்து ஒரு நல்ல மனிதர் எங்களுக்குள்ள நாங்கள் அப்படிதான் கட்ட வார்த்தை போட்டு பேசிக்கிறோம் எங்கள் ஊரில் வந்து சில கெட்ட வார்த்தைகளே வந்து பார்த்தீங்கன்னா அன்பான வார்த்தைகள் ஸோ மிஸ்கின் வந்து நல்லவர் வல்லவர் இந்த மாதிரியான ஒரு பானியில் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டர் சமுத்திர கணிசார் பேசியிருக்காரு இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது வருத்தத்தையும் ஏற்படுத்துது பொதுமக்கள் மத்தாடி பொதுமக்கள் முன்னாடி என்ன அர்த்தத்தில் நீங்க இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல டைரக்டர் சமுத்திர கணிசாரு கண்டிப்பாக அவரோட நண்பரை சபை நாகரீகம்னா என்ன மேடை நாகரீகம்னா என்ன எல்லாருங்க பெரிய பெரிய சேனல்ஸ் புதிய தலைமுறை பாலிமர் எல்லாரும் மைக்க பிடிச்சிருக்காங்க வந்து மாதிரி ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தலாமா உங்க நண்பர்களுக்கு இடையில நீங்க என்ன வார்த்தைனாலும் பேசிக்கங்க அதை யாருமே தட்டி கேட்கவே மாட்டாங்க அது உங்களோட சுதந்திரம் ஓகேங்களா சோ அப்படியே மேடையில மீடியாவில் இவர் ஏதாவது கெட்ட வார்த்தை பேசியிருந்தாருன்னா அதுல ஒரு நாயை இருக்கணும் ஓகேங்களா ரொம்ப ஆபாசமா பேசியிருக்காரு இதுக்கு சமுத்திரக்கணி சார் சப்போர்ட் பண்றது ரொம்ப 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 வன்மையாக கண்டிக்கத்தக்கது கண்டிக்கத்தக்கது ஓகேங்களா சோ இந்த மாதிரி ஒரு டைரக்டர் பேசுனாருனா நல்லா தெரிஞ்சுக்கோங்க டைரக்டர் சமுத்திர சார் மிஸ்கின் சார் இப்படி பேசினாருனா அவரை பார்த்து இளைய தலைமுறை டைரெக்டராக வருவாங்க ஒரு இருபது வயசு இருபது இருபத்தஞ்சு வயசு ஒரு மதிக்கத்தக்க ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் வராருன்னா அவரும் அதே மாதிரி நாளைக்கு மீடியாவில் பேச ஆரம்பிப்பாரு டேரக்டர் மிஸ்கின் சாரை பார்த்தே இதை பார்த்தே நாளைக்கு ரோல் மாடலாக வச்சு ஒரு பத்து பேர் வருவாங்க இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா தெரியல சமூகத்து சமுத்திர சார்ட்ட நான் கேட்குறேன் திரைப்படங்களில் பார்க்குறப்ப பாசிட்டிவ் கேரக்டராக நடிக்கிறீங்க நிஜழ் வாழ்க்கையில் உங்களுக்குன்னு வர்றப்ப சைல்டிஷாக குழந்தைத்தனமாக தான் நம்பர் பண்ண தப்பை வந்து பார்த்தீங்கன்னா மறைக்கிற விதமாக நீங்கள் பேசுறது ரொம்ப மன வருத்தத்தை ஏற்படுத்துது ஓகேங்களா சத்தியம் என்பது நெருப்பு இந்த நெருப்பு வந்து ஜுவாலையா எரிஞ்சு சத்தியத்தை வெளிப்படுத்தும் அப்புறம் வந்து சமுத்திர சார் கேட்டிருக்கீங்க யாருமே அதை வந்து தட்டி கேட்கவே இல்லை அப்பெல்லாம் நீங்க பேசாமல் இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க பேசுறீங்கன்னு கேட்டாரு டேரக்டர் சமுத்திர கணிசாரோட நேரடி பாடகிக்கு தமிழ்நாட்டோட நடிப்பு அரக்கன் வாட்டர் மில்லன் ஸ்டார் டாக்டர் டி திவாகர் முத முதல மிஸ்கின் சார் பேசிய ஆபாச வார்த்தைக்கு குரல் கொடுத்தேன் ஓகேங்களா நான் குரல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா கலாட்டா மீடியா புதிய தலைமுறை அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாலிமர் கலாட்டா நிறைய சேனலில் வந்து தந்தி எல்லாம் ரிலீஸ் ஆச்சு பொதுமக்கள் மத்தியிலேயே இந்த விஷயம் வைரல் ஆச்சு தான் நிறைய நடிகர்களே ஊக்கமானாங்க ஓகேங்களா நிறைய நடிகர்களோ நடிகைகளோ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்கின் சாருக்கு எதிராக குரல் கொடுக்கவே இல்லை மீடியா குரலுமே கொடுக்கல அதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளீப் சவுண்டே போடாமல் மிஸ்கின் சார் பேசிய ஆபாச வார்த்தையை பீப் சவுண்டே வந்து மீடியாக்களும் ஒளிபரப்பு பண்ணியிருந்தாங்க தட்டி கேட்டேன் மீடியாக்கள் வந்து பீப் சவுண்ட் போடாமல் பண்ணது தப்பு விஸ்கின் சார் வந்து ஆபாச வார்த்தைகள் பேசுனது தப்புன்னு சொல்லிட்டு அவர் பண்ண தவற சுட்டி காட்டு அவருக்கு உணர வச்சது வாட்டர் மூலன்ஸார் டாக்டர் டி திவாகர் ஆகிய நான் தான் இதை நான் பெருமை பேசுறதுக்காக பேசல இந்த விஷயத்த பேசி ஓஞ்சிருக்கிற நிலமையில நீங்க பழையபடியும் மிஸ்கின் சாருக்கு சப்போர்ட் பண்ணி பிரஸ் மீட்ல தைரியமா பேசுறதை பார்த்தா அவர் பண்ணது நியாயம் மாதிரி தெரியுது சோ சமுத்திரகனி சார் வந்து கண்டிப்பாக உங்களோட நண்பர் பண்ண தப்ப வந்து பூசி மொழுகிறதுன்னு சொல்லுவோம் எங்க மதுரை பக்கம் பூசி மொழுக நினைக்காதயே கண்டிப்பா பூசி மொழுக முடியாது

நான் மிஸ்கின் சாரை எதிர்த்து குரல் கொடுக்குறப்ப நிறைய மக்கள் மதுரையிலேருந்தே ஒருத்தவங்க சொன்னது முத முதல்ல ப பாரதிராஜா டைரக்டர் வந்து பார்த்திங்கன்னா படம் எடுக்கிறப்ப பாடிரராஜ சாரை செலக்ட் பண்ணியிருக்காரு வளையல் கடை வச்சிருந்தவரை நடிகரா மாத்திருக்காரு ரயவெதி மானமுக்கும் அப்ப நடிக்க தெரியாமா இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் படமா நடிக்க வச்சு ஒரு நடிகரா அவங்க அவங்கதான் டைரக்டர் அதை விட்டுட்டு அவங்களுக்கு நடிக்க தெரியல இவங்களுக்கு நடிக்க தெரியல வாயில குத்துவேன் மூக்களை குத்துவேன் இப்படியா பேசுறது வார்த்தைகளை சொல்லி இதை வந்து பாத்தீங்கன்னா மிஸ்கின் சார் வந்து நல்லவர் சமுத்திரகனி சார் கலாட்டா மீடியால இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவரோட ஒரு பேட்டியை நான் பார்த்தேன் சமுத்திரக்கணி டேரக்டர் சமுத்திரகனி சாரோட பேச்சை அதாவது மிஸ்கின் வந்து ரொம்ப நல்லவர் நாங்கள் வந்து விளையாட்டாக ஜாலியாக பேசிக்கிறோம் முதுகில் தட்டி பேசிக்கிறோம் முதல்ல ஒரு கட்ட சொல்லுவோம் அடுத்து முதுகில் தட்டுவான் அது உங்களுக்குள்ள நீங்கள் என்னன்னாலும் பண்ணிக்கங்க உங்கள் சுதந்திரம் ப்ரெஸ் மீட்டில் மைக்கை பிடிச்சி லீடிங் சேனல்லாம் இருக்காங்க அதில் நிறைய பெண்கள்லாம் இருக்கிறாங்க எல்லாரும் இருக்கிறப்ப இந்த மாதிரி பேசுகிறது ஒரு நாகரீகமாக இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது இது எது எந்த வகையில் நாகரிகம் ஸோ சமுத்திரகனி சார் எந்த விஷயத்தையும் ஆராயாமல் திருப்பி சொல்ல வரேன் நீங்க இப்படி மீடியால பேட்டி கொடுக்குறனால மக்கள் முன்னாடி மிஸ்கின் சார் பண்ண தப்ப மறைக்கவே முடியாது ஓகேங்களா யாருமே கேட்கல கேட்கலன்னு சொன்னீங்க அப்படி மட்டும் சொல்லாதீங்க மிஸ்கின் சாரு அவர் ஆபாசமா பேசுனதுக்கு கீழே வாட்டர் மிலன் சார் தமிழ்நாட்டோட அழிப்பு அடக்க்டர் டாக்டர் திவாகர் என்னோட போட்டோவை போட்டு இந்த மேட்டரை வந்து நிறைய பேர் வைரல் ஆக்கினாங்க ஓகேங்களா அந்த விஷயத்தை நான் பார்த்துட்டுமே மிஸ்கின் சாரை தப்பா அடுக்கல என்ன சொன்னேன்னா மிஸ்கின் சாரு என்னை பத்தி அவதூறா பேசல அவர் பொதுவா தான் எல்லாரையும் தப்பா பேசியிருக்காரு அசிங்கமா பேசியிருக்காரு இது வந்து உண்மையாக கண்டிக்கத்தக்கதுன்னு உடனே நான் வந்து குரல் கொடுத்தேன் ஒரு படித்த பட்டதாரி ஒரு பிசியோதெரப்பி மருத்துவர் என் முறை மருத்துவம் எனக்கப்படும் பிசியோதெரப்பி மருத்துவர் இப்போ இன்ஸ்டாகிராமிலயே என்னோட நடிப்பு திறமையை மக்கள்கிட்ட காமிச்சு மக்கள்கிட்ட கிட்ட வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்ற ஒரு நல்ல மதிப்பு பெற்ற நானு இந்த விஷயத்தை தட்டி கேட்டேன் ஓகேங்களா எல்லாரும் தட்டி கேட்கலன்னு சொல்லாதியே அதையுமே நியாயமான முறையில் டீசெண்டாக தான் நான் வந்து மிஸ்கின் சாரை கேட்டேன் தட்டி கேட்டதுமே அவர் மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு மிஸ்கின் சார் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றத ஆரம்பித்து வச்சதே நான் தான் ஓகேங்களா ஸோ இனிமே இந்த மாதிரி எந்த ஒரு டேரக்டருமே ஒரு எந்த ஒரு ஆர்டிஸ்டையுமோ நடிகரையுமோ பொதுமக்களையோ இந்த மாதிரி மேக மேடைகளில் அநாகரிகமாக பேசக்கூடாது இதுக்காக தான் எல்லாருக்காக தான் நான் குரல் கொடுக்குறோம் சோ இப்படி குரல் கொடுக்குற நேரத்துல மிஸ்கின் சார் பேசுனது கரெக்ட் அப்படின்ற மாதிரி இவர் நம்ம சமுத்திரக்கணி சார் பேசுனது வந்து ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்துது மனவேதனையை ஏற்படுத்துது உங்க நண்பர்கள் உங்க வட்டாரத்துக்குள்ள உங்க யூனிட்டியை காமிச்சுக்கோங்க பொது மேடைகளில் வந்து தயவு செஞ்சு மிஸ்கின் சாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசாதங்க நான் குரல் கொடுத்ததுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் ஒரு நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் குரல் கொடுத்தாரு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி விசால் சார் கூட நடிகர் விசால் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டர் மிஸ்கின் பேசுனது தப்பு அப்படின்னு குரல் கொடுத்துருந்தாரு ஓகேங்களா அதாவது நான் என்ன வார்த்தைகள் யூஸ் பண்ணேன்னே அதை அப்படியே மாறாமல் எல்லா நடிகர்களையுமே யூஸ் பண்ணாங்க ஓகேங்களா நான் வாட்டர்மெலன் சார் வந்து மேடை நாகரீகம் சபி நாகரீகம் சொன்னேன் அதே வார்த்தையை அதுக்கப்புறம் உள்ள நபர்களும் யூஸ் பண்ணாங்க ஸோ மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை காட்டுத்தீ மாதிரி ஏற்படுத்தி மிஸ்கின் சாரை மனுவி கேட்க வச்சு இனிமேல் இந்த தவறுகள் நடக்கக்கூடாது திருப்பி சொல்ல வரேன் மிஸ்கின் சார் மேலேயோ சமுத்திர சார் மேலேயும் எனக்கு எந்த வகையும் கிடையாது ரெண்டு பேர் மேலேயும் மதிப்பு மரியாதை இருக்குது நீங்கள் பேசுனது தப்பு தயவு செஞ்சு சமு சமுத்திர சாருக்கு பொதுமக்கள் சார்பாக கடுமையான வேண்டுகோள் தயவு செஞ்சு விஸ்கின் சார் பேசுனது கரெக்டுன்னு எந்த ஊடகங்களையும் பேசாதீங்க உங்களோட நற்பெயரை நீங்கள் எடுத்துக்கிறாதீங்க அவர் பேசுனது வந்து சரியே கிடையாது விஸ்கின் சார் பேசுனது ஆபாச வார்த்தைகள் நீங்க திருப்பி திருப்பி இந்த சமுத்திர சார் வந்து நீங்க இதை சப்போர்ட் பண்ணி பேசி உங்களோட நற்பெயரை கெடுத்துக்கிறாதீங்க ஏன்னா பொதுமக்கள் அதாவது நான் டைரக்டர் மிஸ்கின் சார்ட்டியோ டேரக்டர் சமுத்திர சார்ட்டியோ நான் கேட்குறேன் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஓகேங்களா மக்கள்கள் வந்து ஆட்டு மந்தைகள் கிடையாது முட்டாள்கள் கிடையாது நீங்கள் மைக்கில் அசிங்கசியமா பேசிட்டு மறுநாள் வந்து மன்னிப்பு கேட்டு பப்ளிசிட்டி ஆகி ஒரு நாள் ஒரு ஆள் சப்போர்ட் பண்றதுக்கு மக்கள் ஒன்றும் ஆட்டு மந்தைகள் கிடையாது ஓகேங்களா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மக்கள் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்காங்க மக்கள் புத்திசாலிகள் ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரியான ஆபாச பதிவுகள் மிஸ்கின் சாரி இனிமே பண்ண போட மாட்டான்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி ஆபாச விஷயங்களுக்கு டைரக்டர் சமுத்திர சார் நீங்கள் சப்போர்ட் பண்ணவே கூடாது கண்டிப்பாக அது வந்து சமுத்திர கணிசாருக்கு ரீச் ஆகும்னு நினைக்கிறேன் எந்த ஒரு டைரக்டரும் ஒரு ஆர்டிஸ்ட்டோ பொதுமக்கள் முன்னாடியோ ப்ரெஸ் மீட்டில் இந்த மாதிரி ஆபாசமாக பேசவே கூடாது அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இது நம்ம கலாச்சாரம் கிடையாது நன்றி வணக்கம்